ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அந்த பாசத்தை அவர்கள் துன்பப்படும் வேதனையை தூய நிலையில் இழுத்துவிடும். ஆக அங்கே இருக்கக்கூடிய விஷத்தின் தன்மை இங்கு அதிகமாக கூட்டி இந்த பாசம் எனக்கு நான் இதுவரை எல்லாருக்கும் நல்லது செய்தேனே, எனக்குள் இந்த நிலை வந்ததே என்ற அந்த வேதனையும் இதுக்குள் சூழ்ந்து கொண்டிருக்கும். ஆக இதை போன்ற நிலைகள் நம்ம எரியாம வந்து சேரும் இந்த உணர்வின் தன்மை, இயற்கையின் தன்மை. இதை போன்ற நிலைகள் இதான் மெய்ஞானம். ஆக அதை மாற்றுவதற்கு நாம் சூரியனுடைய காந்த சக்தி அது எப்படி விண்ணுலகத்தினுடைய நிலைகளையும் தனக்குள் சமைத்து ஆற்றல் மிக்க நிலைகளாக மாற்றி உருபெறும் தன்மை செய்கின்றதோ, இதை போன்ற மனிதனுக்குள் உடல், இந்த உடலின் தன்மை பேரண்டத்தினுடைய நிலைகள் எத்தனை உடல்கள் ஆனாலும் இந்த உடலின் நிலையை கொண்டு மனித உடலான பின் நாம் எண்ணத்தாலே ஒவ்வொரு பொருளும் உருவாக்கும் நிலைகள் பெறுகின்றது. சூரியனாலே அது உருவாக்கப்பட்ட உணர்வின் தன்மை ஒவ்வொரு பொருளின் தன்மை உலகையை சிருஷ்டிக்கும் தன்மை பெறுகின்றது. ஆனால் மனிதனோ அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இருந்து தான் எண்ணத்தாலே தான் தேடி பிடித்து அந்த உணர்வின் தன்மை ஒன்று உருவாக்கி அது எங்கிருந்தாலும் தனக்குள் எடுக்கும் நிலையும் எங்கிருந்தாலும் தான் அறியும் நிலை வருகின்றது. சூரியனோ தனக்குள் இருக்கக்கூடிய நிலைகளை அது எங்கும் பாய்ச்ச முடியும். ஆனால் அதே சமயம் அது உருவாக்கும் ஆற்றல் அல்ல. அந்த உணர்வின் தன்மை மற்றொன்றோடு இணையும், அங்கு இணையச் செய்தால் உருவாகும். ஆனால் மனிதனோ அது சூரியனோ ஓடும் நிலைகளிலே குவித்துக் கொண்டு செல்லும். ஆனால் மனிதனோ தான் இருந்த இடத்திலிருந்து எதையும் பெற முடியும். ஆக தன் உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து எங்கும் செல்ல முடியும். ஆக இவன் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்ற வேறெண்டத்தின் பிரப வேறெண்டத்துக்குள் இருந்து இந்த பிரபஞ்சத்துக்குள் சமைச்சிருந்தாலும் மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் எண்ண வளர்ச்சி மிக மிக ஆற்றல் பெற்றது. இந்த எண்ணத்தின் நிலைகள் கொண்டுதான் இந்த மனித உடல் இருந்து இனி துன்ப உடல் எடுத்து அதில் நாம் பிறவா நிலைகள் பெறுவதற்கு அந்த மெய் ஒளியின் தன்மையை இன்று மெய்ஞானி அன்று கோலமா மகரிஷி அவர் அவர் எடுத்துக்கொண்ட ஆற்றலை ஆதி சங்கரருடைய உடலை பதிவு செய்து அங்கிருந்து உலகம் முழுவதுக்கும் எல்லோரும் அந்த பேருண்மையுடைய நிலையை வெளிப்படுத்தி அந்த உணர்வின் தன்மையை நாம் பெறுவதற்கு அந்த மகரிஷி வெளியிட்ட அந்த பேருண்மையை உங்களுக்குள் இது உணர்த்தினாலே செவி கொண்டு கேட்ட இந்த நிலைகள். ஆக நாம் எல்லோரும் நாம் எல்லாரும் பாசத்தால கட்டுப்பட்டிருந்தாலும் நாம் தவறு செய்யாமலேயே மூதாதைகள் பல நிலைகள் கொண்டு, ஏனென்றால் இந்த பக்தி மார்க்க வழிகளிலே தான் அவர் எந்தெந்த தெய்வத்தை வணங்கினார்களோ அந்த தெய்வத்தின் நிலைகள் கொண்டே இவங்க சாபமிட்டு செயல்படும் போது அதே தெய்வத்தின் நிலைகள் கொண்டு மற்றவர்கள் வணங்கப்படும் போது அதே உணர்வு கொண்ட மனிதன் இவங்க உடலில் இங்கே பதிவு செய்திருக்கின்றது. ஆகையினால் அந்த வம்ச வழியினுடைய நிலைகள் கொண்டு அந்த தெய்வத்தை வணங்கி அதே முறையை கொண்டு சாபமிட்டாலும் அதே தெய்வத்தின் வழியுடைய நிலைகள் அந்த வம்ச வழியினர் அது செயல்படும் போது அதுவே வந்து சேர்ந்து விடுகின்றது. ஆக எதன் கொடி வழியுடைய நிலைகள் வருகின்றதோ அதன் கொடி வழியுடைய நிலைகள் இங்கே வந்து நம்மை அறியாதபடி இன்னைக்கு நாம் எவ்வளவு அன்பையும் பாசத்தையும் செலவு செலவு செய்தாலும் நம்மை அறியாமலேயே நமக்குள் அந்த நாம மூதாதைகள் இட்ட அந்த சாப அலையின் உணர்வுகள் ஒன்று வந்துவிட்டால் நம்மளை அறியாமலேயே நம்மளுக்கு பல தீய வினைகள் செய்கின்றது. இன்னைக்கு நாம குடும்பத்துக்குள் சென்றாலும் நான் நிம்மதியா இருக்க வேண்டும் என்று எண்ணுவோம். ஆனால் அந்த ஒற்றுமை நல்ல நேரத்தில் வந்தவுடனே தன்னை அறியாமலேயே அது உணவுடைய நிலைகள் வேதனைப்பட செய்யும் நிலைகளுக்கு திருப்பி விட்டுக் கொண்டே இருக்கும். ஆக அவ்வாறு ஒரு வேதனையான உணர்வை வளர்த்துக் கொண்டால் அந்த மகிழ்ச்சி என்ற நிலைக்கு எல்லைக்கு எட்டி வரும்போது தவான் உடை. இப்படி சில குடும்பங்களிலே ஏராளமான குடும்பங்கள் உண்டு. ஆக மகிழ்ச்சியின் எல்லையுடைய நிலைகள் வரப்போகும் போது சிதந்து போகும் நிலையும் இந்த பாசத்தினால் எடுத்துக்கொண்ட நிலைகள் எல்லாருக்கும் நன்மை செய்தாலும் அந்த நன்மை செய்கிற நிலைகள் பாசத்தால செய்யும் போது அவங்க எடுத்துக்கொண்ட உணர்வாலே அவங்களுக்கு கைகால் குடைச்சலும், ஐயோ நான் எல்லாத்துக்கும் நல்லதானே செய்யறேன், என் கைகால் உடையுது, என் மேலெல்லாம் வலிக்குது, ஆண்டவன் என்னை சோதிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆக இதை போல நாம் நம்முடைய உணர்வுக்குள் நாம் நல்லதை செய்தாலும் அந்த நல்லதை காக்கும் ஆற்றல் நம்மளிடம் இல்லை. ஆக நம்மளிடம் அந்த நல்லதை செய்வதற்கு நமக்கு அந்த நல்ல வேண்டிய நிலைகள் நிலைத்திருக்க வேண்டும். ஆக நாம் எந்த பாசத்தினாலே பிறருக்கு நாம் நுகர்ந்துதான் நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த நல்லவைகள் அது நல்லவைகளாக இருக்க வேண்டும், அது நமக்கும் நல்லவைகளாக இருக்க வேண்டும். ஆகையினால்தான் இதை போன்ற நிலைகளை அன்று மெய்ஞானிகள் எடுத்துக்கொண்ட நிலைகள் போல நாம் எந்த எந்த துன்பத்தை நாம் கண்ணுற்று பார்த்தாலும் நாம் இந்த தியான முறைப்படி நமக்குள் எடுத்து சூரியனை நாம் எண்ணி அந்த காந்த சக்தி நாம் கூட்டிக் கொண்டு இன்று நம்மளுக்கு அன்று ஆதிசங்கரர் எப்படி அவர் வெளியிட்டார் அந்த மூச்சலைகளை, அந்த மூச்சினுடைய சக்தி நாம் பெறுவதற்கு இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை உங்களுக்குள் கொடுக்கின்றேன். ஆக நாம் எந்தெந்த நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ, பிறருடைய துன்ப நிலைகள் பட்டாலும் பல நிலைகள் பட்டாலும் நமக்குள் வியாதியால துன்புறுத்திக் கொண்டிருந்தாலும் நமக்குள் அடிக்கடி பிறர்பால் நாம் தவறு செய்யாமலே பிறர் செய்யும் தவறு கொண்டிய நிலையை நாம் கண்ணுற்று பார்த்துக் கொண்டிருந்தால் போதும். நீங்க பத்து நாளைக்கு சண்டை போடுறவங்களை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தா போனா உங்க வீட்டுல நீங்க சண்டை போட்டுருவீங்க. அந்த பத்து நாளைக்கு நீங்க சண்டை போடுறவங்க பார்த்தேன்னு உங்க உடல்ல கைகால் குடைச்சல் வந்துடும், தலைவலி வந்துடும், உங்களை அறியாம இனம் புரியாத சில நிலைகள் வந்துடும். ஏனென்றால் இந்த கூர்ந்த உணர்வின் தன்மைகள் நமக்குள் வந்து நம்மை அறியாமலேயே பல நிலைகள் உருவாக்கிவிடும். இது போன்ற நிலைகள் எல்லாம் நாம் பாசத்தின் நிலைகள் கொண்டு எல்லோருடன் ஒத்து வாழ்ந்தாலும் நம்மை அறியாமல் வரக்கூடிய இந்த நிலைகளிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்கு அன்று மகரிஷிகள் கொடுத்த அந்த மெய்ஞானத்தின் சக்தியை நாம் பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொண்ட இந்த தியானத்தின் நிலைகள் கொண்டு நாம் குருநாதர் காட்டிய அருள்வழி கொண்டு அந்த ஓம் ஈஸ்வரா என்று இந்த ஆத்ம சுத்தியை நீங்க கடைபிடித்து அந்த ஆத்ம சுத்தியுடைய நிலைகள் கொண்டு உங்க துன்பத்தை துடைக்க இது உதவும். ஆக நீங்க யாகங்கள் செய்து வேள்விகள் செய்வது போன்று நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க சூரியனை ஒரு நாள் ஒண்ணுக்கு பத்து நிமிஷம் சூரிய தியானம் செய்து கொண்டால் அது காந்த சக்தி நீங்க கூட்டிக் கொள்ளுகின்றீர்கள். அதன்படி நாம் சொல்லும் இந்த முறைப்படி நீங்க தாய் தந்தைய வீட்டில் வார ஒரு நாள் கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்துவிட்டு இறந்த இறந்த உயிராத்மாவுடைய மூதாதையுடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணை வேண்டும் என்று இந்த உணர்வாலை நீங்க உந்தி தள்ளப்பட்டு அந்த உயிராத்மா அந்த விண்ணிலை சென்று விட்டால் போதும். அதை நீங்க இந்த மாதிரி செய்து விட்டால் அன்று மகரிஷிகள் எப்படி நாம் கடைபிடித்தார்களோ அதை போன்ற நீங்க அந்த மெய்ஞானின் அருள் ஒளியாலே உங்களுக்குள் காந்த சக்தியை நீங்க கூட்டிக் கொள்கின்றீர்கள். இப்ப நீங்க எப்படி இன்னைக்கு கோயில்ல போய் யாகமோ மற்ற நிலைகளை நீங்க செய்கின்றீர்களோ இதை போல உங்களுக்கு எந்த நிமிஷமானாலும் சரி ஓம் ஈஸ்வரா என்று உங்களுக்குள் இயக்கிக் கொண்டிருக்கும் உயிரை நீங்க எண்ணுங்கள். அதை எண்ணிவிட்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று இயங்குங்கள். அந்த மகரிஷியின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த யாக குண்டத்துக்குள் அந்த உணர்வின் சத்தான நிலைகள் இங்கே கூட்டுங்கள். இது அடிக்கடி நாம் கூட்டும் போது இந்த உணவின் சக்தி நமக்கு கூட்டி விடுகின்றது. ஒருத்தர் சண்டை போடுவதை நான் பார்த்த உடனே நாம் எவ்வளவு பெரிய நல்ல குணங்கள் இருந்தாலும் அந்த சண்டை போடுறவங்க நீங்க சண்டை போட நீங்க பார்க்கவே வேண்டாம், நீங்க அவங்களோட பேச வேண்டாம், நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தா போதும். அந்த உணர்வை நீங்க சுவாசிச்சு உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள்ல அது சேர்ந்து விடுகின்றது. அப்ப உங்க கைகால் குடைச்சலாகின்றது, உங்கள் அறியாமலேயே சொல்லும் தடுமாறுகின்றது, உங்கள் அறியாமலேயே பல தொல்லைகள் கொடுக்கின்றது. இதை போன்று நாம் இந்த முறைப்படி நீங்க ஒவ்வொரு சமயமும் அந்த ஞானியுடைய சக்திகளை நீங்க பெறுவதற்கு நாம் வாழ்க்கையில் எப்படி நல்லதை கெட்டதை நாம் நடந்துதான் பார்க்கின்றோம். நாம் மற்றவருடைய நிலைகள் எத்தனையோ துயரங்களை பார்க்கத்தான் செய்கிறோம். பத்திரிகை வாயிலாகவும் படிக்கின்றோம், அரசியல் நிலைகளையும் பார்க்கின்றோம், அக்கம் பக்கம் உள்ளவருடைய நிலைகளையும் பார்க்கின்றோம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த நிலைகளை நாம் நல்லதை எண்ணும் போது குறையுடைய உணர்வுகள் நாம் சுவாசிச்சேதான் விடுகின்றோம். அந்த சுவாசித்த உணர்வு நம் உடலுக்குள் சென்றவுடனே பல நோய்களாக மாறுகின்றது. நான் எதை தவறு என்று சொல்லுகின்றனோ அந்த தவறான செயலை நான் செய்யும் நிலைக்கு வந்து விடுகின்றேன். எதையெல்லாம் நான் தவறு என்று சொல்லுகின்றனோ, எதையெல்லாம் உங்களுக்குள் தவறு என்று நான் சுட்டி காட்டுகின்றனோ, நான் சுட்டி காட்ட காட்ட இந்த உணர்வின் சக்தியை எனக்குள் கூடி அறிவே தவறை நான் செய்யும் நிலைக்கு என்னை இட்டு வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் சாதாரண வாழ்க்கையுடைய நிலைகள் வந்து விடுவதனாலே இதை போன்ற நிலைகளை நாம் மாற்றுவதற்குத்தான் அன்று எமது குருநாதர் இந்த உணர்வின் அணுக்கள் எவ்வாறு செய்கிறது என்ற நிலையை பேருண்மை காட்டி அந்த உணர்விலிருந்து அன்று இன்று நாம் இன்று நாம் கோலமா மகரிஷி எப்படி இன்றைக்கு இன்று வரையிலும் அந்த ஆதி சங்கருடைய தத்துவம் இங்கே வந்தாலும் அந்த தத்துவத்தை மறைத்து விட்டார். இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்குள்ளுக்கு இன்னைக்கு சங்கராச்சாரி இருந்தார் என்று சொல்லுகின்றார்கள். அவர் எந்த வருஷத்தில் இறந்தார்? ஆனால் பிறந்த நாளை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர் மறைந்த நாளை யாரும் கணக்கிடவில்லை. ஆனால் மறைந்த சரீரம் எங்கிருக்கு என்று சொல்லவில்லை. எங்க சொல்லி இருக்கிறாங்களா? மறைந்த தேதியும் இல்லை, ஆனால் அவர் மறைந்த இடமும் இல்லை. ஆனால் வயது மட்டும் முப்பத்தி ஐந்து வயதில் இருந்தார். ஏனென்றால் இது இன்னொரு சமயம் நான் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் இதெல்லாம் நிறைய இதெல்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டிய ஒரு நாளைக்கும் சொல்லி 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 உங்களுக்குள்ளுக்க அந்த அவ அந்த மகரிஷியின் அருள் சக்தியிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆற்றல் மிக்க சக்தியை உங்களுக்குள் பெறச் செய்வதற்கு தான்.
ஆகவே அந்த மகானுடைய அருள் சக்தியுடைய தன்மையை இந்த காற்றிலே மிதந்து கொண்டிருக்கின்றது. அந்த உணர்வின் சக்தியை நீங்க பெறச் செய்வதற்கும் அவர் அந்த அந்த ஆதிசங்கரர் உடல்ல இருந்துதான் மெய் ஒளியை தனக்குள் பெற்று விண் சென்றார். ஆனால் ஆதிசங்கராச்சாருடைய அவருடைய உயிராத்மாவும் அதுவும் விண்வெளியை சென்று விட்டது. அவர்களும் இன்றெல்லாம் விண்வெளியில நட்சத்திரமாக இருக்கின்றார்கள். அவர்களை உணர்த்தி அந்த உணர்வின் அலுவழியை நாம் ஒவ்வொரு நிமிஷமும் தர வேண்டும். நாம் வாழ்க்கையில எந்த நிலைகள் செய்தாலும் நமக்குள் இப்ப சண்டை போடுறவங்களை பார்த்தா அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிறோமோ இதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் இன்று நாம் வேலைக்கு போறோம்னா நாம சொல்ற மாதிரி ஆத்மசுத்தி ஓம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணுங்கள். மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று இயங்குங்கள். மகரிஷியின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உடலுக்குள் செலுத்துங்கள். இப்படி உங்க உடலுக்குள் நினைவு செலுத்தி செலுத்தி உங்க உடல் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களையும் அந்த மகரிஷியுடைய ஞான உணர்வை அதை செலுத்துங்கள். அப்போ நீங்க சங்கடமான ஒரு நிலையை பார்த்து விட்டீர்கள், உடனே அடுத்த நிமிஷம் ஆத்ம சுத்தி செய்யுங்க. அந்த மகரிஷியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், இது என் ஜீவாத்மா பேர். இப்ப நாம நாலு பேர் இடத்துல சங்கடமான வார்த்தையில பேசிக்கொண்டோம், அடுத்து ஒரு ஓரத்துல ஒதுங்கி நின்ன உடனே நாம மகரிஷி இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு நமக்கு நாளை அவர் நாளை நடப்பதெல்லாம் நல்ல நடக்க வேண்டும். என் பேச்சும் மூச்சும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடியதா இருக்க வேண்டும். நான் என் பேச்சும் மூச்சும் பிறருடைய நிலைகளை நன்மை பயக்கக்கூடியதா இருக்க வேண்டும். அப்படி என்று நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு இதை போன்று நீங்க நீங்க நல்லவர்களா இருந்து பாசத்தோடு நீங்க பத்து பேருக்கு செய்தா போறோம். ஆனால் அடுத்தாவது உங்க கை கால் குடைச்சி நிச்சயம் அந்த யார் யார் பாசமா செலுத்தினாங்களோ கை கால் குடைச்சிடும். ஆனா அதே சமயம் அந்த பாசத்தினால் அவங்க செய்ய வேண்டிய நிலைகள் பின்னாடி எது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா யார் இடத்திலும் பேசுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்களை அறியாமலேயே அந்த அவங்களுடைய சொல்லுகள் அவங்க எல்லாத்தையும் வெறுப்ப சம்பாரிச்சுட்டாங்க. காரணம், இந்த கைகால் குடைச்ச வேண்டிய நிலைகள் இவங்க உடல்ல வந்து கடைசியில எப்படி இவங்க நல்லதை செய்தாலும் அவங்க உடலுக்குள் அந்த விஷத்தை நாம பாலுக்குள் விஷம் பட்டாலும் சத்தான நிலைகள் இருந்தாலும் அது கொல்லுகின்றது. இதே போல இவங்களுடைய சத்து மற்றவருடைய நிலைகள் எடுத்து மற்றவங்க இடத்தால எதை எடுத்தாலும் வெறுப்பின் தன்மை உண்டாக்கிவிடும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்ளும். ஏனென்றால் அந்த சத்தான நிலைகள் உங்கள் வாக்காலே நாம கொடுக்கின்றோம். ஒருத்தர் திட்டி புண் என்னை திட்டினார் என்று நீங்கள் எந்த நிலைகள் எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை போன்ற நாம் இதை மாற்ற வேண்டும். இதை போல பல குடும்பங்களில் பல சிக்கல்கள் வந்தாலும் நாம் சொல்வதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்ற நிலைக்குத்தான் நாம் சொல்லுகின்றேன். குடும்பத்துக்குள் கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தாலும் அடுத்த நிமிஷமே ஆத்ம சுத்தி செய்து கொண்டு மகர்ஷியின் அருள் சக்தி அவர் ஜீவாத்மா பெற வேண்டும். அவர் மூச்சும் பேச்சும் உலக மக்கள் அமைதி பெற செய்ய வேண்டும்.
அவர் சொல்லிலே இனிமை பெற வேண்டும் என்று அடிக்கடி நீங்கள் ஆத்ம சுத்தி செய்து கொண்டு இந்த உணர்வை செலுத்துங்க. சில குடும்பங்களிலே இதே போல அது மூதாதைகள் நாலு வம்சத்துக்கு முன்னாடி ஒருவருக்கொருவர் பல நிலைகள் செய்திருப்பார்கள். உன் குடும்பம் என் குடும்பம் எப்படி பிரிந்ததோ அதே போல குடும்ப வம்சமே இதே மாதிரி ஆகும் என்று சொல்வார். அந்த மாதிரி சொல்லி வந்தால் அந்த வம்ச வழியுடைய உணர்வுகள் இங்கே சென்று விட்டால் இன்று ஒன்றும் அறியாதவனுடைய குடும்பத்திலும் பல இன்னல்கள் பட்டுக் கொண்டிருக்கும். இன்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. இன்று விஞ்ஞான உலகத்தினுடைய நிலைகள் ஒவ்வொருத்தரும் சாபமிடும் நிலைகளும் இந்த சாபமிட்டே இறக்கும் நிலைகளும் வெறித்தன்மையான உணர்வுகளைத்தான் நமக்குள் வளர்த்து இறக்கிற ஒரு ஜாஸ்தி. இந்த உணர்வின் தன்மை எண்ணங்கள் பட்ட பின் எத்தனையோ இன்னல்கள் நமக்குள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் தப்பித்து வாழ வேண்டும் என்றால் நாம் இந்த ஆத்மசுத்தியுடைய நிலைகள் எடுத்து நாம் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மனித உடல் கிடைக்கிறது மிக மிக அபூர்வம். அதனால இந்த இந்த உடலுக்குள்ளே நாம சொர்க்க பூமியை நாம காண்க வேண்டும். முருகா அழகா என்கிற போது இந்த உடலுக்குள் நாம் மகிழ்ச்சியான நிலைகளை தோற்றுவிக்க வேண்டும். அதான் முருகன் ஆறாவது அறிவின் தன்மைகள். ஆக இந்த நிலையை நாம் பெறுவதற்கு நாம் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மகரிஷிகளுடைய அருள் சக்தியினை ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்க இந்த சூரியனுடைய காந்த சக்தியை நீங்க பெற நீங்க ஒவ்வொரு நாளும் அந்த பத்து நிமிஷம் அது சூரியனுடைய காந்த சக்தி பெற வேண்டும் என்று இயங்க வேண்டும். ஆனால் அந்த சூரியனுடைய காந்த சக்தியை பெற்றாதான் இப்ப நாம் சொல்லும் இந்த ஞானியுடைய அருளுடைய பெறுவதற்கு நாம் இன்னைய உபதேசித்த அந்த ஞானியுடைய அருள்வாக்கும் தன்மைகள் உங்களுக்குள் பதிந்திருக்கும். இதை நீங்க இந்த சூரியனின் காந்த சக்தி எடுத்துக்கொண்டால் தான் அந்த ஆத்மசுத்தி செய்யும் போது அந்த ஆத்மசுத்தியினுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த ஞானியுடைய அருள்வழியை நீங்க கிடைக்கும் போது இது என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அடிக்கடி நீங்க சொல்லும் போது உங்க உடலுக்குள் பல துன்ப அலைகள் இருந்தாலும் இது அதை மாய்த்து அந்த ஆற்றல் மிக்க நிலைகளை உங்க சத்தின் உணவின் சத்துக்களை அணுக்களை மாற்றுகின்றது. ஆக நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க நல்லதை நினைக்கும் போது அடுத்து அவன் செய்யும் தப்பை தான் நாம் அறிந்து கொள்வோம். அந்த தப்புன்னு உணர்ந்து அதுக்கப்புறம் இப்படி தப்பு செய்யறியாப்பா நாம சொல்லிதான் ஆக வேண்டும். நம் பிள்ளையா இருந்தாலும் நம் நிலையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும். ஆனால் அதே சமயம் அந்த தப்பான உணர்வு நமக்குள் சுவாசித்தது நம் உடல்ல போய் சேரதான் செய்கின்றது. அதே சமயத்தில் தப்பு நடந்துவிட்டது என்று நாளைக்கு ஆத்திரமான நிலைகள் வரப்போது அந்த ஆத்திரமான உணர்வு நம்ம நல்ல குணங்களுக்குள் பதிந்து விடத்தான் செய்கின்றது. அதை நாம் மாற்ற அதை போல நாம் அந்தந்த நிமிஷமும் நாம் எதை சங்கடமான வார்த்தைகளை கேட்டோமோ சங்கடமான செயல்களை பார்த்தோமோ இதை போல நேரத்தில் எல்லாம் இந்த ஆத்ம சுத்தி செய்து அந்த மகர்ஷியின் அருவடியை நான் பெற வேண்டும், இது என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் சொல்லிலேயே நலம் பெற வேண்டும், என் மூச்சிலே எல்லாம் நல்லதா இருக்க வேண்டும் என்று இந்த எண்ணத்தை நீங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால்